சீன் பார்த்தோமா? இப்போ ஷீன் பார்த்துடலாமா? ஷீனுக்கு வந்து சீன் மாதிரியே இது எம்டியாக இருக்கும். இங்கே வந்து மேலே 3 புள்ளி வச்சுருக்கோம்னு சொன்னோமா? இது வந்து ஷா, ஷா வடமொழி எழுத்துருக்குல்ல, அந்த மாதிரி சவுண்ட் கொடுத்து வந்து நம்ம வந்து ஓத போகிறோம். ஷீன். ஓகேங்களா? இதுவும் வந்து இணையும் போது ரெண்டு சின்ன வளைவு, ஒரு இந்த மாதிரி ஹாஃப் கோடோ இல்லைன்னா கொஞ்சம் நீட்டான கோடோ அந்த மாதிரி வந்து தான் இணையும். ஷீன் இது ஜபர், ஷீன் ஜபர் ஷா, ஷீன் இது ஜேர், ஷீன் ஜேர் she, Sheen இது பேஷ், ஷீன் பேஷ் ஷு, ஷா she shoe, Shah she shoe. குரில் தான். குரில்ன்றதுக்காக ஷா அந்த வார்த்தை வந்து ஒழுங்காக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஷ அப்படின்லாம் சொல்ல தேவையில்ல. ஷா she shoe practice பண்ணிகிட்டே இருங்க. இன்ஷால்லா ஃபுல் ஆல்ஃபபெட்ஸ் இது ஃபுல்லாக வந்து ஜபர் ஜேர் பேஷ் ஃபுல்லாக முடிச்சிடலாம். இது ஆல்ரெடி வந்து நம்ம அப்லோட் பண்ணுற சேனலில் போய் பாருங்கள். இது ஃபுல்லாக எப்போ முடிக்கிறேனோ அப்போ வந்து நெக்ஸ்ட் சபாக்கு வந்து இன்ஷால்லா நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.